இந்த உலகத்தில் சில பொருட்கள் சாதாரணமாக தோன்றினாலும் அவற்றின் ஆன்மீக சக்தி அளவிட முடியாதது. அந்த வகையில் ஒரு மாய புல் அருகம்புல். அதன் மகிமையை உணர்த்தும் ஒரு உண்மை நிகழ்வு தான் இந்த கதை. இது ஒரு விநாயக பக்தர் கௌண்டின்ய முனிவர் பற்றியது. கௌண்டின்ய முனிவர் என்றொருவர் வாழ்ந்து வந்தார். அவர் சிறந்த விநாயக பக்தராய் விளங்கியவர். அருகம் புல்லின் மகிமையை முழுவதுமாக உணர்ந்தவர். அருகம் புல்லின் மகிமையை அனைவருக்கும் உணர்த்த விரும்பினார் விநாயகர். கௌண்டின்ய முனிவர் தினந்தோறும் 16,000 அருகம்புற்களைச் சேகரித்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்யும் வழக்கம் உடையவராய் இருந்தார். இந்நிலையில் அவருடைய பத்தினிக்கு என்றும் இல்லாதவிதமாக ஒரு எண்ணம் தோன்றியது. அருகம்புல்லைக் கொண்டு அர்ச்சிப்பவருக்கு எல்லா நன்மைகளையும் தருவார் விநாயகர் என்று அறித்திருக்கிறேன். தாங்கள் தினமும் 16,000 அருகம்புல்லைக் கொண்டு விநாயகரை அர்ச்சிக்கிறீர்கள். ஆனால் ஒரு பலனும் இல்லை என்று கூறினாள். அவள் இவ்வாறு கூறியதும் கௌண்டின்ய முனிவர் ஒரு அருகம்புல்லை தன் பத்தினியிடம் கொடுத்தார். பின்னர் நீ இந்த ஒரு அருகம்புல்லை கொண்டு சென்று தேவேந்திரனிடம் கொடு. இதற்கு அவர் என்ன வேண்டும் என்று கேட்பார். அதற்கு இந்த ஒரு அருகம்புல்லின் எடையின் அளவு மட்டும் பொன் வேண்டும் என்று கேள் என்று சொல்லி அனுப்பினார். அவர் மனைவியும் அப்படியே செய்வதாய் கூறி அந்த அருகம்புல்லை தன்னுடன் எடுத்துச் சென்றாள். அவள் தேவேந்திரனைச் சந்தித்து அருகம்புல்லை கொடுத்தாள். அதற்கு தேவேந்திரன் என்ன வேண்டும் என்று கேட்டான். இந்த அருகம்புல்லின் எடையினளவிற்கு எனக்கு பொன் வேண்டும் தேவேந்திரனோ என்று கேட்டாள். அதற்கு இந்திரன், ரிஷி பத்தினியே, குபேரனிடம் சென்று இந்த அருகம்புல்லுக்கு ஈடாக பொன்னை பெற்றுக்கொள் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். ரிஷி பத்தினியும் குபேரனிடம் சென்று இந்திரன் அனுப்பியதாகக் கூறி விஷயத்தைச் சொன்னாள். குபேரன் அந்த அருகம்புல்லை ஒரு தராசின் ஒரு தட்டில் வைத்து மற்றொரு தட்டில் பொன்னை வைத்தான். அது அருகம் புல்லுக்கு ஈடாகவில்லை. எனவே மேலும் பொன்னை அள்ளி தட்டில் வைத்தான். அப்போதும் தட்டு சரிசமமாகவில்லை. எவ்வளவு பொன்னை அள்ளி வைத்தும் அது அருகம்புல்லுக்கு ஈடாகவில்லை. தொடர்ந்து இந்திரனும் குபேரனும் தட்டில் ஏறி அமர்ந்தார்கள். அப்போதும் அந்த தட்டு அருகம்புல்லுக்கு ஈடாகவில்லை. இப்போது இந்திரன் மும்மூர்த்திகளை மனதில் நினைத்து வணங்கினான். மும்மூர்த்திகளும் அங்கே தோன்றி அவர்கள் அனைவரும் அருகம்புல் இருந்த தட்டிற்கு எதிர்த்தட்டில் ஏறி நின்றார்கள். அப்போதும் தட்டுக்கள் சமநிலையை அடையவில்லை. அனைவரும் முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்தார்கள். அவர்களைக் கண்டு மகிழ்ச்சியில் திளைத்து அவர்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்ந்தார். மும்மூர்த்திகளே, விநாயகப் பெருமானுக்கு அர்ச்சித்த அருகம்புல்லுக்கு இணையாய் இவ்வுலகத்தில் ஏதுமில்லை என்பதை உலகிற்கு உணர்த்தவே இவ்வாறு செய்தேன். என்னை மன்னிப்பீர்களாக. முனிவர் இவ்வாறு சொன்னார். முனிவரே, விநாயகப் பெருமானுக்கு அர்ச்சிக்கும் அருகம் புல்லுக்கு இணையானது ஏதுமில்லை என்பதை எமக்கு உணர்த்திய தங்களுக்கு நன்றி. அனைவரும் முனிவரை வாழ்த்திவிட்டுச் சென்றார்கள். முனிவரின் பத்தினியும் தனது தவறுக்காக வருந்தினாள். இந்த கதை நமக்கு ஒரு புனிதமான உண்மையை உணர்த்துகிறது. எந்த ஒரு பொருளும் அதன் எடை அல்லது மதிப்பால் அல்ல, அதன் மீது நாம் செலுத்தும் பக்தியால் தான் புனிதமாகிறது. அருகம்புல்லின் மகிமை என்பது பக்தியின் பரிசு. இது போன்ற ஆன்மீக கதைகளுக்காக உங்கள் ஆதரவை தொடருங்கள். வீடியோவை லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்துவிடாதீர்கள்.